இன்றைக்கி கொடுத்துருக்க இந்த எயிட் ஒர்க் அவுட்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னீங்கன்னா நிறைய பேர் எங் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, C-section பண்ணியிருக்க சிஸ்டர், நான் எப்போ ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணலாம், நான் வந்து இந்த மாதிரி ஒர்க் அவுட் நம்ம பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நீங்கள் தாராளமாக பண்ணலாம். பட் ஆனால் seven or eight month time எடுத்துக்கிங்க. அதே மாதிரி ஹெர்னியா ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி நினை கேட்டிருந்தீங்க. அந்த பர்சன் பார்த்துட்டிங்க அப்படின்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பிரிட்ஜ் போஸ்ட்டில் லைட்டான ஒர்க் அவுட் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்லோவாக, அதான் வந்து கவுண்டிங் வந்து டென் கவுண்ட்ஸ், அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் கவுண்ட்ஸ், அந்த மாதிரி ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்கள் கவுண்டிங்கை. நான் ஸ்டூடெண்ட்ஸுக்குமே பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒர்க் அவுட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். நிறைய ஆப்ஸ் ஒர்க் அவுட் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா, நான் கொடுத்துருக்க வீடியோஸில் நிறைய ஆப்ஸ் ஒர்க் அவுட் நான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி ஸ்டொமக் வந்து ரொம்ப தொங்குது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி நீயை பாருங்கள், மேலே தூக்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஹோல்டு பண்ணி அதே மாதிரி பிளாங்க் பொசிஷனில் இருந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களோட ஸ்டொமக் வந்து ரொம்ப டைட்டனிங் ஆகும். Thank you.